திருவள்ளூர் நகராட்சி பதினோராவது வார்டு எம் ஜி எம் நகரில் நாற்பத்தேழு லட்சம் ரூபாய் மதிப்பில் கலைஞர் நூற்றாண்டு நினைவு பூங்காவினை திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் விஜி ராஜேந்திரன் ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்தார். திருவள்ளூர் நகரமன்ற தலைவர் உதயமலர் பொன்பாண்டியன், திருவள்ளூர் நகராட்சி ஆணையர் திருநாவுக்கரசு, பதினோராவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஜான் உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். பல ஆண்டுகளாக ஆக்கிரமிப்பாளர்களின் பிடியில் இருந்த நகராட்சிக்கு சொந்தமான இந்த பூங்காவினை மீட்ட நகராட்சி துறையினர் வார்டு உறுப்பினர் ஜான் முயற்சியினால் இதை நவீனப்படுத்தி கலைஞர் நூற்றாண்டு நினைவு பூங்காவாக மாற்றினர். கழிவறை வசதி, குழந்தைகள் விளையாட பல்வேறு விளையாட்டு உபகரணங்கள், செல்பி ஸ்டாண்ட், நவீன விளையாட்டு பூங்காவாக ரூபாய் நாற்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டு இன்று பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இதனை ரிப்பன் வெட்டி தொடங்கி வைத்த திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் விஜி ராஜேந்திரன் இந்த பூங்கா அமைய பாடுபட்ட துப்புரவு தூய்மை பாதுகாவலர்களையும் வார்டு உறுப்பினர் உள்ளிட்ட நகராட்சி அதிகாரிகளையும் பாராட்டினார். நவீன கழிப்பறை வசதியுடன் பூங்கா அமையப்பட்டுள்ள இடத்தில் கூடுதல் மரங்களை நட்டு பராமரிக்க வேண்டும் என கல்வெட்டை திறந்து ரிப்பனை வெட்டி பூங்காவினை குழந்தைகளுக்கு பயன்படும் வகையில் திறந்து வைத்த பின்னர் MLA ராஜேந்திரன் வேண்டுகோள் வைத்தார். மேலும் அப்பகுதி குடியிருப்பு வாசிகளுக்கு பூங்கா குறித்து எடுத்துரைத்த அவர் குழந்தைகளை வைத்து விளையாட்டு உபகரணங்களை பயன்படுத்துமாறு தெரிவித்து அவர்களுடன் சிறிது நேரம் விளையாடி மகிழ்ந்தார். பின்னர் பூங்காவை பார்வையிட்ட அவர் மரக்கன்றை நட்டு தொடர்ந்து இப்பணியை இங்கு செய்யுமாறு அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார். செல்பி ஸ்டாண்டிற்கு சென்ற விஜி ராஜேந்திரன் MLA அங்கு தன்னைத்தானே செல்பி எடுத்துக்கொண்டார். இதேபோன்று திருவள்ளூர் நகராட்சியில் மாயமான பல பூங்காக்கள் உள்ள நிலையில் அதனையும் மீட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், பராமரிப்பு இன்றி கிடக்கும் பல பூங்காக்களை உரிய முறையில் பராமரிப்பு செய்து நடவடிக்கை எடுத்திட வேண்டும் என்றும் பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்தனர். பூங்காவை முறையாக பராமரித்து வரும் தூய்மை பணியாளர்களை பாராட்டி வார்டு உறுப்பினர் ஜான் சால்வை அணிவித்து கௌரவித்தார். சட்டமன்ற உறுப்பினர் அங்குள்ள பள்ளி சிறுமிகளுடன் ஊஞ்சலில் அவர்களை வைத்து விளையாடி மகிழ்ந்தார். குழந்தைகளுக்கு பதினோராவது வார்டில் அமைந்துள்ள இந்த பூங்கா மிகுந்த மகிழ்ச்சியை அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.